ஆ, வணக்கம் நண்பர் நண்பர்களே. இது வந்து பாரத் கேஸ் எனக்கு இப்போ டெலிவரி பண்ண ஒரு கேஸ் சிலிண்டர். இது பாருங்க, இதுல வந்து இன்னும் சீலே பிரிக்கல. இதுல பாத்தீங்கன்னா தெரியும். ஒரு நிமிஷம் இருங்க. ஆ, பாருங்க, இது வந்து பாரத் சிலிண்டர் வந்து இது வந்து இன்னும் சீல் பிரிக்கல. அது இப்போ எனக்கு டெலிவரி பண்ணாங்க. அது இது வந்து வீட்டில் எனக்கு கொடுத்துட்டாங்க. வீட்டில் வந்து அது வாடை வரவும் நான் எடுத்துட்டு வந்தேன். பாத்தீங்கன்னா அதை வந்து இங்க கேஸ் டெலிவரி மேன் வந்து இங்க இங்க குடோன்ல இருக்கிறவர் வந்து அதை செக் பண்றாரு. அதுல தண்ணி ஊத்துறாரு. அதுல எவ்வளவு லீக்கேஜ் ஆகுதுன்னு பாருங்க. தண்ணி ஊத்துங்களா? ஆ, பாருங்க, இது எவ்வளவு லீக்கேஜ் ஆகுதுன்னு பாருங்க. ஆக்சுவலி இதை வந்து நம்ம வந்து இதை இப்போ உடனே நம்ம பயன்படுத்தி இருந்தா கூட கொஞ்சம் கொஞ்சமா அது லீக்கேஜும் நம்ம யூசேஜுக்கும் லீக்கேஜுக்கும் சரியா போயிடும். ஆனா இதை வந்து நம்ம ஸ்டாண்ட் பையா வீட்டுல வச்சிருந்தோம்னா, ஒரு ரூம்ல கொண்டு போய் வச்சுட்டு இதை நம்ம மூடிட்டு வந்துட்டோம்னா நிச்சயமா எவ்வளவு பெரிய ஒரு ஆபத்தை நம்ம வந்து விலை கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும் அப்படிங்கறத புரிஞ்சுங்க. இதை வந்து தயவு செய்து எல்லாருமே ஷேர் பண்ணுங்க இந்த விஷயத்தை வந்து. அந்த பாரத் கேஸ் இதுதான், அவங்க தான் அது. இந்த சிலிண்டர் வந்து கிட்டத்தட்ட எப்படியும் என்னுடைய கணிப்பு வந்து ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு மேலேயாவது இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு ரொம்ப மோசமான ஒரு சிலிண்டரை வந்து இவங்க டெலிவரி இன்னும் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
பண்ணிட்டு இருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ்
அப்ப இது எக்ஸ்பைரி ஆயிடுச்சு. ஆக்சுவலி இது எக்ஸ்பைரி ஆயிடுச்சு.
நல்லா இருக்கு, நல்லா வருது.
எவ்வளவு லீக்கேஜ் இருக்குது பாருங்க. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பபிள்ஸ் வர்றது தெரியும். இது வந்து புது சிலிண்டர், இப்பதான் எனக்கு வந்து டெலிவரி பண்ணது இது. அப்ப இதுல வந்து இந்த லீக்கேஜ், இந்த சிலிண்டரை குழந்தைகளோட இருக்கிற ஒரு வீட்டுல நம்ம வந்து கிச்சன்ல பயன்படுத்தினோம்னா எவ்வளவு பெரிய ஆபத்தை நம்ம வந்து நிச்சயமா விலை கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும்.
ஒன் ஹவர்
அதனால இதை வந்து தயவு செய்து இந்த என்னுடைய நண்பர்கள் வட்டத்துல பாரத் கேஸ் கன்சியூமர் போரத்துல உள்ள இருக்கிற ஆட்கள் யாரும் இருந்தீங்கன்னா தயவு செய்து அதை வந்து இத சரியான இடத்துக்கு கொண்டு போய் அதை சேருங்க. கொஞ்சம் தண்ணி ஊத்துங்க.
வீட்டில் யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணாட்டி ஒன் ஹவரில் இது ஒரு சுவிட்சு போட்டால் லீக் ஆகிரும்.
பாருங்க, இது வந்து நிச்சயமா இது அவர் நண்பர் சொல்றாரு வந்து இது யூஸ் பண்ணாம இருந்திருந்தால் கூட அதிகபட்சம் ஒரு மணி நேரத்துல இதுல உள்ள அனைத்து கேஸும் வெளியாகி இருக்கும் அப்படின்னு சொல்றாப்ல. அப்ப பாத்துங்க, இது எந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து ஒரு பிரச்சனையை குடிக்க போ கொடுக்க கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம்னு பாத்துங்க மக்களே.
இது கரண்ட் ஃபயர் ஆகிற வாய்ப்பு இருக்கு.
அதாவது நம்ம வந்து பல தேவையில்லாத விஷயங்களை வந்து படம் பிடிச்சி ஒரு சாமானியனை வந்து நம்ம வந்து மாட்டி விடுறதுக்காக ஒரு சிலிண்டர் டெலிவரி மேனை கூட நம்ம வந்து மாட்டி விடுறோம். முப்பது ரூபா வாங்குறாரு, நாற்பது ரூபா வாங்குறாருன்னு. ஆனா அதை விட பெரிய விஷயம் அது. இதை வந்து நிச்சயமா நம்ம வந்து வெளியில கொண்டு போகணும், மக்களுக்கு வந்து இதை தெரியப்படுத்தணும், இது சம்பந்தமான விழிப்புணர்வை நம்ம கொடுக்கணும். பாத்துங்க எந்த அளவுக்கு லீக்கேஜ் இன்னும் ஆயிட்டு இருக்கு பாருங்க, அந்த பபிள்ஸ் வந்துட்டே இருக்கு பாருங்க. அதனால நண்பர்களே தயவு செய்து இதை வந்து நீங்க உங்களுடைய அனை அனைவரும் அவங்க உங்களுடைய முகநூல் பக்கத்துக்கு இதை வந்து ஷேர் பண்ணுங்க. இது வந்து பாரத் கேஸோடைய சிலிண்டர் இது பாத்துங்க.